நான்கு கால பூஜையும் பலன்களும். மகா சிவராத்திரி வழிபாடு பல்வேறு பலன்களை வழங்குவதாக ஆன்மீக சான்றோர்கள் கூறுகின்றனர். புராணங்களிலும் இந்த சிவராத்திரி தினத்தில் நான்கு காலங்களிலும் பூஜிக்கும் முறை, அதனால் கிடைக்கும் பலன்கள் சொல்லப்பட்டுள்ளது. முதல் கால பூஜை மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. ஜோதி வடிவாக நின்ற ஈசனின் முடியை தேடி அன்னப்பறவையாக சென்ற பிரம்மதேவனால் ஈசனுக்கு செய்யப்படும் பூஜை இதுவாகும். இதனை முதல் ஜாமம் என்பார்கள். இந்த காலகட்டத்தில் இறைவனுக்கு பஞ்சகவ்யம் கொண்டு அபிஷேகம் செய்வர். சந்தனம் பூசுவர். மஞ்சள் நிற பொன்னாடை அணிவிப்பர். வில்வத்தால் அலங்காரம் செய்வர். தாமரை பூவால் அர்ச்சிப்பார்கள். நெய்வேத்தியமாக பாசிப்பருப்பு பொங்கல் படைப்பார்கள். ரிக்வேதம், சிவபுராணம் ஆகியவற்றை பாராயணம் செய்வார்கள். பின்னர் நெய் தீபத்துடன் வழிபடும் இந்த முதல் கால வேளையில் சிவபெருமானை வழிபட்டால் பிறவி பிணி நீங்கும். இரண்டாம் கால பூஜை இரவு ஒன்பது மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை. சிவபெருமானின் திருவடியை தேடிச் சென்ற மகாவிஷ்ணுவால் ஈசனுக்கு செய்யப்படும் பூஜையாக கருதப்படுகிறது. இப் அப்போது இறைவனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யப்படும். பச்சை கற்பூரம், பன்னீர் சேர்த்து அரைத்து சாத்தப்படும். வெண்பட்டு ஆடை அணிவித்து அலங்காரம் செய்வர். வில்வம், தாமரை பூவால் அலங்காரம் செய்யப்படும். துளசி கொண்டு அர்ச்சிக்கப்படும். நெய்வேத்தியமாக பாயாசம் படைக்கப்படும். யஜுர் வேதம் எட்டாம் திருமுறையில் கீர்த்தி திருவகவல் ஆகியவை பாராயணம் செய்யப்படும். நல்லெண்ணெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். இந்த கால வேளையில் சிவபெருமானை வழிபட்டால் செல்வம் செழித்தோங்கும். திருமாலின் அருளும் கிடைக்கும். மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை. பார்வதி தேவியான அம்பாளால் சிவபெருமானுக்கு செய்யப்படும் பூஜை இதுவாகும். இந்த காலத்தில் இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செய்வர். பச்சை கற்பூரம் சாத்துவர். மல்லிகை, வில்வ இலை கொண்டு அலங்காரம் செய்வர். சிவப்பு வஸ்திரம் அணிவிப்பார்கள். வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வர். எள் அன்னம் நெய்வேத்தியமாக படைத்து சாமவேத எட்டாம் திருமுறையில் திருவண்டக பகுதி பாராயணம் செய்வர். நெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். இந்த மூன்றாம் ஜாம பூஜையை லிங்கோத்பவ காலம் என்று சொல்வார்கள். இந்த காலத்தில்தான் சிவபெருமானின் அடிமுடியை காண்பதற்காக பிரம்மனும் விஷ்ணுவும் சென்றனர். இந்நேரத்தில் சிவனை பூஜிப்பதால் எந்த தீய சக்தியும் நம்மை அண்டாது. சக்தியின் அருளும் கிடைக்கும்.
நான்காம் கால பூஜை அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை. முப்பது முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிக்கும் நேரமாக இதை கருதுகின்றனர். இந்த நேரத்தில் இறைவனுக்கு குங்குமம் சாற்றி கரும்பு சாறு மற்றும் பால் அபிஷேகம் செய்வர். பச்சை அல்லது நீல வண்ண ஆடையை அணிவிப்பர். நித்யாவட்டை பூவால் அலங்காரம் செய்வர். அல்லி நீலோற்பவம் மலர்களால் அர்ச்சிப்பர். நெய்வேத்தியமாக சுத்தன்னம் படைப்பர். அதர்வண வேதம் எட்டாம் திருமுறையில் போற்றி திருவகவல் பாராயணம் செய்வர். தூப தீப ஆராதனைகளுடன் பூஜை நடைபெறும். இந்த காலகட்டத்தில் சிவபெருமானை பூஜிப்பவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெறும்.